ரஜினியை காண்பிப்பதை விட தமன்னாவுடைய காவாலா பாட்டு தான் உலகம் பூரா போச்சு.
நீங்க tamanna ஃபேன் தானே?
நான் யாரும் ஃபேனும் கிடையாது, நான் கைத்தான் ஃபேன். அப்போது அந்த கம்பெனி நீங்கள் வாழ்நாள் சாதனையாளர் விருதினுடைய கருப்பு பக்கத்தையும் பார்க்கணுமா இல்லையா? இந்த படம் இன்னும் ஒரு 200 கோடி ரூபாய்க்கு வட இந்தியாவில் வியாபாரம் இருக்குன்னு சன் நிறுவனம் என்ன பண்ணுது, அவங்க தான் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் லதா ரஜினிகாந்துட்ட ஒரு ப்ராஜெக்ட் போட்டு கொடுக்குறாங்க. நீங்கள் நேராக யூபி போங்க, யூபி போய் யோகி ஆதித்யநாத் காலில் விழுங்க, அவரை தமன்னாவுடைய காவாலா பாட்டை போய் காமிங்க. இதெல்லாம் இதான் வாழ்நாள் சாதனையாளருக்கான விருதா? அப்போ அவர் போய் என்ன பண்ணுறாரு, எந்த காலத்திலையும் தாய் தகப்பன் காலில் மட்டும் விழு, யார் காலிலும் விழுகாத, சுயமரியாதையோடு இரு, இப்படி சொல்லுகிற ரஜினிகாந்த் இரத்த கரைபடிந்த யோகி ஆதித்யநாத். அங்கே யூபியில் எத்தனை கொலைகள் தெரியுமா? ஒரு சாமியார் என்பவன் எங்கே இருக்க வேண்டியது? மடத்தில் இருக்க வேண்டியவன், அதிகாரத்தில் இருக்கக்கூடாது.